வணக்கம் நண்பர்களே. பாரதிய ஜனதாவின் மூத்த தலைவர் திரு HRaja அவர்கள் ஒரு மிக அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக மோசமான ஜாதி கட்சி அப்படிங்கிற ஒரு அரிய கண்டுபிடிப்பை அவர் கண்டுபிடித்திருக்கிறார். அதற்காக அவருக்கு நாம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். ஆம், சாதி ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, சமத்துவம் வேண்டும், சமதர்மம் வேண்டும்னு கேட்கிறவங்கள மோசமான ஜாதி கட்சியாகத்தான் தெரிவாங்க. ஏன் Vck மேல அவருக்கு இப்போ இப்படி ஒரு வன்மம் தோன்றி இருக்கு அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தற்பொழுது மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தவிருக்கிறார்கள். ஏறக்குறைய தமிழகத்தில் எல்லா கட்சிகளையுமே அழைத்து விட்ட சூழலில் பாஜகவை அழைக்கவில்லை. அந்த ஒரு கோபம் இருக்கும் அவருக்கு. அவர் சொல்லிவிட்டார், சாதிய கட்சிகளுக்கும் மதவாத கட்சிகளுக்கும் இடமில்லை என்று கூறிவிட்டார். அதனால்தான் வந்து Vck ஒரு சாதிய கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே நேரத்துல அரசியல்ல பல கொளுத்தி போற வேலையெல்லாம் இப்ப பார்த்தாங்க. அஇஅதிமுகவிற்கு விசிகவின் தலைவர் திரு Thirumavalavan அழைப்பு விடுத்த பொழுது அதை கூட்டணி மாற்றம் என்கின்ற வகையில் மடைமாற்றம் நிறைய முயன்றார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அந்த அழைப்பினை கூட அஇஅதிமுகவின் மூத்த தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்கள் வரவேற்றிருந்தார். நேரில் அழைத்தால் கண்டிப்பாக கலந்து கொள்வோம் என்றெல்லாம் கூறியிருந்தார்கள். அஇஅதிமுகவுக்கும் விசிகாவுக்கும் எப்பவுமே ஒரு பெரிய மோதல் எங்கேயுமே இருந்ததில்லை. திமுகவிற்கும் விசிகாவுக்கும் கூட நிறைய மோதல்கள் இருந்திருக்கும். ஜெயலலிதா அம்மா இந்த கட்சிக்கு இந்த ஆளுக்கு ஓட்டு போடுன்னு சொன்னா எல்லாம் கண்டிப்பா போட்டுருவாங்க, கட்சி வித்தியாசம் பார்க்காமல். தமிழ்ல ஒரு போட்டோ வச்சிருப்போம். பெரும்பாலும் ஜெயலலிதா அம்மா கிட்ட யாருமே அந்த மாதிரி நெருக்கமா எந்த அரசியல் தலைவரும் அமர்ந்தது கிடையாது. கூட்டணியிலிருந்து திரு Thirumavalavan அவர்கள் விலகும் பொழுது கூட மிக மென்மையான ஒரு கண்டிப்பினைத்தான், ஒரு அறிக்கையைத்தான் அம்மா விட்டாங்க. தம்பி திருமாவளவனுக்கு இன்னும் அரசியலில் பொறுமை தேவைப்படுகிறது, எங்கிருந்தாலும் நன்றாக இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு பெரிய விரிசல்கள் எதுவுமே கிடையாது. அதே நேரத்துல திமுகவில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் கூட மிக கடுமையான விமர்சனங்களை Vck மேல வச்சிருந்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்ல இருந்தவங்க, நீதி கட்சியில இருந்த அந்த பண்ணையார்கள் எல்லாமே அப்படியே வந்து திமுகவுக்கு மாறி வந்துட்டாங்க. ஆனால் அஇஅதிமுகவில் பார்த்தோம்னா எளிய அடித்தட்டு தொண்டன் கூட தலைவனாக முடியும் என்பதற்கு உதாரணமாக இருக்கின்ற ஒரு கட்சி அது. அதே நேரத்துல தமிழக முதல்வர் திரு MKStalin அவர்கள் கூட அது ஒரு பெருசா எடுத்துக்கல. அது Thirumavalavan அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அவர் அழைத்திருக்கிறார் என்றால் அது அவருடைய விருப்பம், அது பதில் சொல்லுக்கு எதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. அதே நேரத்துல Thirumavalavan அவர்கள் போயிட்டு MKStalin அவர்களை பார்த்து அழைப்பு விடுத்திருக்கிறார். அவர் கட்சியிலிருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இதோட முடிஞ்சு போயிடுச்சு. ஆனா ஹெச் ராஜாவுக்கு இருக்கிற அந்த வன்மம் இருக்குது, அது மிகவும் மோசமான ஒரு கருத்துன்னு தான் நம்ம சொல்லணும். சாதி இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஆரிய சத்திரிய வைசிய சூத்திர சாதிகள் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அந்த நான்கிற்கும் கீழாக ஐந்தாம் சாதியினர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அதாவது இவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இவருடைய கொள்கைகள் கோட்பாடுகளை ஏற்றுக்கிட்டவங்க எல்லாமே ஆரிய சத்திரிய வைசிய சூத்திரன் பிரிச்சாங்க. இதுல சூத்திரனுக்கு என்ன உரிமை, வைசியனுக்கு என்ன உரிமை, சத்திரியனுக்கு என்ன உரிமை, ஆரியனுக்கு என்ன உரிமை, எல்லாமே நமக்கு தெரியும். இது பலகாலமாக நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பஞ்சமர்களுக்கு என்ன உரிமை? இவர்கள் யார்? ஐந்தாம் சாதியினர் என்கின்ற இவர்கள் யார்? இவர்கள் இவர்களுடைய சனாதன மதத்தின் எந்த கட்டமைப்புக்குள்ளுமே வராதவர்கள். அவர்கள் மிகவும் சமூகத்தில் அடக்கப்படும் போதும் ஒடுக்கப்படும் போதும் எங்களை அழுத்தாதீங்க, எங்களை மிதிக்காதீங்கன்னு சொல்றது இயல்பு. நம்ம நம்மளை யாராவது வந்து நெருக்கினாலோ அடிச்சாலும் நம்ம அதான் சொல்லுவோம், ஏன் என்ன நெருக்க பாக்குற, ஏன் என்னை அசிங்கப்படுத்துற, நீ எதுக்காக என்ன பண்றேன்னு சுயமரியாதை உள்ள ஒரு ஒரு மனிதனும் சொல்லுவான். அந்த சுயமரியாதையோட பேசக்கூடாதுன்னு HRaja விரும்புகிறார். அவர்களுடைய எல்லா விதமான சடங்கு சம்பிரதாயங்களுக்கும் ஏற்றுக்கொண்டு கையை கட்டி அவங்க பின்னாடியே போகணும்னு எதிர்பார்க்கிறார். இது தமிழ் மண், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லா ஊரும் என்னதுதான், எல்லாரும் என் உறவினர்கள் தான். எனக்கு மேலே யாரும் இல்லை, எனக்கு கீழேயும் யாரும் இல்லை. யாரும் யாருக்கும் அடிமையும் இல்லை, இங்கு யாரும் ஆண்டானும் இல்லை, யாரும் அடிமையும் கிடையாது. எல்லா மனிதர்களுமே வரலாற்றில் ஏதோ ஒரு காலகட்டங்களில் இங்கு ஆண்டு வந்திருக்கிறார்கள். இங்கு நான் தான் ஆண்ட பரம்பரை என்று கூறிக்கொள்வதற்கும் எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. ஒரு காலத்தில் அந்த குழு ஆண்டிருந்தால் இன்னொரு காலத்தில் இன்னொரு குழு ஆண்டிருக்கும். இது இப்படி இருக்கையில் HRaja அவருடைய மிக மோசமான ஒரு விமர்சனத்துக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? திரு Thirumavalavan அவர்கள் சாதி அழகிய சொல் என்று கூறுவதில்லை. சாதி என்கின்ற சொல்லே தமிழில் இல்லை, அது வடமொழி சொல், இரவல் வாங்கப்பட்ட சொல். அதை போலவே தமிழ் மக்களுக்கும் சாதி என்பது இரவல் வாங்கப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கிறது. India முழுவதும் பறந்து விட்டிருந்த தமிழர்கள் சாதிகளாக எப்படி பிரிக்கப்பட்டார்கள், அவர்களுடைய மேல்நிலை எவ்வாறு கீழ் இறக்கப்பட்டது, அவர்களுடைய கடவுளர்கள் எவ்வாறு கீழ்நிலைப்படுத்தப்பட்டார்கள் என்பதெல்லாம் தனி வரலாறு. அது எல்லோருக்குமே தெரியும். அரச மரத்தடியில் ஞானம் பெற்ற புத்தருடைய சிலைகள் இருந்த இடத்தெல்லாம் இன்று என்ன இருக்கிறது என்பதும் நமக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் பேசிட்டாக்க வேறு விதமான விமர்சனங்களை கொண்டு வந்துருவாங்க. வாதத்திற்கு வாதம் என்பது இங்க யாரும் எடுத்து வைப்பதே கிடையாது. எனக்கு வாயில வரதெல்லாம் நான் சொல்லுவேன், அதெல்லாம் நீ ஏத்துக்கணும். இது பழைய காலம் அல்ல. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு Thirumavalavan அவர்கள் முதலமைச்சரை எவ்வாறு சென்று அழைத்தாரோ அதை போலவே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் நேரில் சென்று அழைக்க வேண்டும் என்பது எமது விருப்பமாக இருக்கிறது. அவ்வாறு அழைக்கும் பொழுது இந்த மாநாடே ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களை சென்று சேரும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏற்கனவே புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்துல மதுவிலக்கு இருந்த பொழுது முதல் முறை மாட்டினால் இரண்டு ஆண்டுகள், இரண்டாம் முறை மாட்டினால் மூன்று ஆண்டுகள், மூன்றாம் முறை மாட்டினால் ஆயுள் தண்டனை அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த எதிர்கட்சிகள் போட்ட ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் தான் அந்த மதுவிலக்கு கொள்கையை அவர் விளக்கினார்ங்கிறது வரலாறு.
மதுவிலக்கை நோக்கி இந்த சமுதாயம் போக வேண்டும் என்பது எம்முடைய நோக்கமாக இருக்கும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தமிழக மக்களின் ஆதரவு எப்பொழுதுமே இருக்கும். HRaja இன்னொன்னு சொல்றாரு, அர்ஜுன் ரெட்டி அவங்கள வந்து ஆஹ் கட்சியில சேர்த்துக்கிட்டா பொது கட்சி ஆயிடுமா? நல்ல கேள்வி. அதே கேள்விதான் கேட்கிறோம். தாழ்த்தப்பட்டவர்களை சேர்த்து அவங்கள ஒரு அமைச்சராக ஆக்கிட்டா பாஜக வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஆதரவான கட்சியா மாறிடுமா? தாழ்த்தப்பட்ட அணியினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட செயலாளர் அதுக்கு ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுட்டா அது பாஜக வந்து ஆஹ் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவான கட்சியா மாறிடுமா? இந்த கேள்வி நாங்கள் திரும்பி அதையே வைக்கிறோமே. தங்களை அழைக்கவில்லை என்கின்ற ஒரே ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு இவ்வாறான விஷயத்தை அவர் கக்கி கொண்டிருக்கிறார். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, Aiadmk பக்கம் எப்படி நெருங்கி வந்தாலும் மறுபடியும் பார்த்தாங்க. ஆனா அதுக்குமே செக் வைக்கிற மாதிரி இந்த மாதிரியான பொது விடயங்களுக்கு அஇஅதிமுகவை அழைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும். திமுக பக்கம் நெருங்கலான்னு பார்த்தாங்க. திரு Thirumavalavan முதலமைச்சரையும் பார்த்து அவங்களையும் அழைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் மனப்பிறழ்வானவர்கள் போல ஆகிவிட்டார்கள் தான் சொல்லணும். அதன் வெளிப்பாடுதான் மிக மோசமான சாதி கட்சி Vck அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இந்த பூர்ண மதுவிலக்கு மாநாடு வெற்றி பெற வேண்டும். அதற்காக அனைத்து கட்சியினரும் ஆதரவு தர வேண்டும். மதுவிலக்கை நோக்கி தமிழகம் வீறு நடை போட வேண்டும். படிப்படியாக மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும். அதே நேரத்துல மது குடிப்பவர்களுக்கு லைசன்ஸ் மூலம் மீண்டும் வரணும்னு நம்ம ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வயதுக்கு பிறகுதான் குடிக்கணும். முன்னாடி புரட்சித் தலைவர் ஆட்சியில நாற்பது வயதானவர்கள் தான் குடிக்க முடியுங்கிற ஒரு நிலை இருந்தது. அப்புறம் அதை முப்பதா மாத்தினாங்க. அதுலயும் சிக்கல்கள் வரும்போது அதை அப்படியே கைவிட்டுட்டாங்க. பல விடயங்களுக்கு மாற்றப்பட வேண்டி இருக்கிறது. அந்த மாற்றத்தை நோக்கி செல்வதற்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சியினரும் ஓர் அணியில் திரள வேண்டிய நேரம் அது. மீண்டும் ஒரு முறை நாம் கூறுகின்றோம், முதலமைச்சர் திரு MKStalin அவர்களை எவ்வாறு Thirumavalavan அவர்கள் சென்று அழைத்தார்களோ அதை போலவே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சென்று அழைக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. அவ்வாறு செய்யும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. HRaja போன்ற விமர்சனங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு திரு Thirumavalavan அவர்கள் மாநாட்டு வேலைகளில் கவனம் செலுத்தலாம். மாநாடு வெற்றி பெற எம்முடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.